ஓகே, நீங்க சீல நாள் வாங்க.
நாள் வச்சு மூணு நாள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
அவசரப்படக்கூடாது, மெதுவா.
நாங்க வந்து ஒரு பிரயோஜனம் இருக்கணும்.
Thank you அம்மா.
அதுதான் எங்க அம்மா கேட்கிறேன், எனக்கு தங்கச்சி பிழைக்கல, தம்பி பிழைக்கல.
ஆ, நீங்க கேக்குறது.
ஆ, அம்மா சொன்ன அப்புறம் அவன் வந்து கேட்டா அப்படி இருக்கு.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும். கன நாளாச்சு மாதிரி கிடக்குது எனக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வருத்தமா போயிட்டுது, அதால நான் வந்து காணொளி போட இல்லை. இன்றைக்கு எங்க போக போறோம்னு சொன்னால் பியூட்டிஃபுல் ஃபேமிலி வித் அப்பா அப்படித்தான் நான் சொல்லுவேன். அந்த ஃபேமிலியை அவ வந்து இன்வைட் பண்ணியிருக்கிறோம் என்ன வந்து அங்கதான் போக போறேன். இது வந்து ஒரு யூடியூப் குடும்பத்தின் ஒரு பிறந்த நாள் கொண்டாட்டம், அதுக்கு தான் நான் போக போறேன். குரல் கொஞ்சம் போயிட்டுது, இப்ப இன்றைக்கு தான் வந்திருக்குது. எல்லாம் இந்த சிக்கு வருத்தம் அதுகளெல்லாம் வரணும். வரைக்குள்ள நாங்கள் பாசிட்டிவா அதை எடுத்துக்கொண்டு போகணும் என்னன்னு சொன்னால், இவ்வளவு நாளும் பத்து நாளைக்கிட்ட மருந்து போடுறதும் படுக்கிறதும் மருந்து போடுறதும் அப்படியா இருந்தது. இப்ப எழும்பி இந்த பர்த்டேக்கு போறதுண்டேக்குள்ள கெட் ரெடி செட் கோ அந்த மாதிரி குயிக்கா எல்லாம் ஆக்டிவா நான் போ போய் கொண்டிருக்கிறேன். நான் வந்து அங்க போறதுக்கு கிஃப்ட் எல்லாம் ராப் பண்ணி வச்சிருக்கிறேன். என்ன கிஃப்ட்ன்றதை மேபி அவ என்ற சேனல்ல நீங்க பார்க்கலாம், பார்க்காமலும் விடலாம், அது எனக்கு தெரியாது. பட் நான் வந்து இப்ப சும்மா அவங்கள காட்டுறேன் என்ன வெளியால எப்படி பேக் பண்ணி இருக்கிறேன்றதை நீங்க பார்க்கலாம். கொஞ்சம் வீடு வந்து இன்றைக்கு மெஸ்ஸா தான் இருக்குது. என்னன்னு சொன்னால் பாட்டி முக்கியம், அதுக்கு பிறகுதான் மிச்சத்தை பார்ப்போம் நாங்கள். இது வந்து ஒரு கிஃப்ட், மற்றது இது வந்து பர்த்டே கேர்ளுக்கு. இது வந்து பேக் பண்ணினேன் நான். இந்த ஸ்வீட் ட்ரே என்று சொல்லலாம். ஆனால் நான் வந்து நிறைய செய்து வைக்கணும். அந்த ஸ்ட்ராபெரி டேப், மற்றது இந்த மார்ஷ்மெலோஸ் அதுகளெல்லாம் செய்யணுமென்று நினைச்சேன் நான். ஆனால் ஒன்றுமே எனக்கு செய்கிறதுக்கு டைம் வரையில்லை. நான் வந்து இந்த சாக்லேட் சாக்லேட் பாமும் இந்த ப்ரெஸ்டலும் அதுதான் செய்து வச்சிருக்குது. மற்றது வந்து இந்த ஒரு டெக்கரேஷனுக்காக இந்த சாக்லேட் இது பிஸ்கட் இருந்தது, அதையும் போட்டு ட்ரேயில் வச்சு நல்ல வடிவாக அடுக்கி ஒரு பியூட்டிஃபுல் ஸ்வீட் ட்ரே ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கிறேன் அவைக்கு கொண்டு போகிறதுக்கு. நான் இது செய்யக்குள்ள காணொலி எடுக்கல, ஏன்னு சொன்னால் இரவு தான் செய்தேன். நான் திடீரென்று தான் ஒரு பிளான் பண்ணினது, ஏதாவது ஒரு ஸ்வீட்டை கொண்டு போவோம், அவைக்கு பிடிக்குமோ என்னன்னு எனக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் அதை வந்து நல்லா சமைப்பினோம். சமையல் தான் அவ இந்த சேனல்ல கூடுதலாக வாரது. பியூட்டிஃபுல் ஃபேமிலி வித் அப்பா அப்படிதான் நான் கூப்பிடுறேன் நான் அவைய. மகள் சொல்றா என்னன்னு சொன்னா இந்த சட்டையும் இந்த ரேப்பிங் ஷீட்டும் மேட்சா இருக்குதாம். அப்படி மேட்சிங்கா போட இல்லை. நான் எப்பவோ கனகாலத்துக்கு முன்ன ஒரு ஃபோர் டாலர்ஸுக்கு வேண்டின இந்த காடிக்கன் சொல்றது, ஃபோர் டாலர்ஸுக்கு வேண்டின காடிக்கன் தான் போட்டு கொண்டு நிற்கிறேன். அவ சொல்றா நான் ரேப்பிங் ஷீட்டுக்கு மேட்சிங்கா போட்டிருக்கிறேன். நாம் ஓகே, நாங்கள் அங்கே போக போகிறோம், ஃபன் பண்ண போகிறோம் இன்றைக்கு. வாங்கோ நாங்கள் அங்கே போய் பார்ப்போம் எப்படி இந்த பார்ட்டி சுதர்சன் வர்றார், எமிலி அக்காவும் வாரான்னு சொன்னான்னு சொன்னவர். ஸோ நாங்கள் இன்னும் வேறு யார் யார் வரினம் என்று நான் தெரியாது. நீங்கள் அதெல்லாம் அவேந்த காணொலியில் பார்க்கலாம். நான் இப்போ போகிறத மட்டும் எடுத்துட்டு அதுக்கு பிறகு அங்கே சந்திப்போம். வெளியில பார்த்தா சரியான சினோவா இருக்குது. ஆனா போக வேண்டிய இடத்துக்கு போகத்தான் வேணும், வேற வழி இல்லை. அதால நான் போக போறேன். டக்குண்டு போய் காருக்குள்ள ஏறுவோம். வாங்கோ என்னோட சேர்ந்து. ஓகே, காருக்குள்ள இருந்து எடுக்கிறேன். எங்கட வீட்டடி சினோ எப்படி இருக்குன்னு பாருங்க. நிலைமை இப்படித்தான் இருக்குது இனிஸ்பில்லில். எத்தனை நிமிஷம், எத்தனை மணி ஆலம் சொல்லுது?
At the stop sign, turn right onto Sheldon Street, then take the first left onto McFadden Street.
Map சொல்லுது one hour and five minutes and four hundred தான் எடுக்கிறோம். ஒவ்வொரு வருஷம் காய்ச்சலும் இருமலும் தவறாம வரும். இருமல், காய்ச்சல், தடிமன் கட்டாயம் வரும். வாழ்க்கையில எல்லாம் வந்து போகும். பார்க்கலாம் பார்க்கலாம் என்ற மாதிரி நாங்களும் ஒவ்வொரு வருஷமும் காய்ச்சலையும் இருமலையும் சினோவையும் வரவேற்று கொண்டு அப்படியே வாழ்க்கை போய் கொண்டிருக்குது.
At the stop sign, turn left onto Webster Boulevard.
சினோ கொட்டினாலும் இங்க பாருங்க, பாக்குறதுக்கு ஒரு அழகு ஒன்று இருக்குதான். யூடியூபர் சுதர்சன் விளாக் ஜஃப்னா அவரும் வந்து அங்க வாரார். நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன் முதலே. அவருக்கு நாங்கள் ஒருக்கா கால் பண்ணி பார்ப்போம் என்ன நிலைமை, எங்க நிக்கிற நிக்கிறாருன்னு சொல்லி.
உமக்கா
என்ன நடக்குது சுதர்சன்? வணக்கம் வணக்கம். வீடியோ எடுக்கிறேன்.
ஆ எடுங்க எடுங்க. என்னன்னா எமிலி அக்கா எடுத்தவ இப்பதான் கார் கிளீன் பண்ணி கொண்டிருக்கிறாவாம்.
ஓகே.
ஸ்னோவா சரியான கொட்டி இருக்குதானே.
ஓ, எங்கட வீட்டு அடியிலையும் சினோதான்.
அப்ப ஓ, இப்ப பதினொன்று முப்பத்தி ரெண்டு பன்னெண்டுக்கு பிறகுதான் வருவினம் போல இருக்கு. அங்க கிட்ட தான் ஆகும்.
ஓ
அப்படி ஒரு மணி அப்படிதான் ரீச் ஆகும்.
ஆ ஓகே ஓகே. எங்க இருக்கிறேன் இருக்கிறேன்.
எப்படி இருக்கிறீங்க?
நீங்கள் என்ன நடக்குது?
நான் படுத்திருக்கிறேன். என்ன செய்ய, இனி வலிக்கிறோம், வந்தானே வலிக்கிறோம். வந்து
சுதர்சனை பிடிக்கலாம இருக்குது. கனடாக்கு வந்து சரியான பிசி போல இருக்கு. என்ன?
எல்லாரும் கால் பண்ணி கூப்பிடு. இப்பதான் இப்பதான் டிக்கெட்டை பின்னுக்கு போடலாமான்னு யோசிக்கிறேன்.
ஆ நான் நினைச்சேன் நான் நீங்க போட போறேன்னு சொல்ல இல்லையே.
இல்ல இல்ல, நான் போயிடுவேன். போய் வெளியே வருவோம். ஒரு இதுக்கு சமருக்கு வந்து பார்ப்போம் இல்லாட்டி.
அதுதானோ அதானோ.
அப்ப அங்க சந்திப்போம் அக்கா.
ஓம் ஓம். Okay Sudarshan, okay bye.
Okay, bye bye bye
என்ன சப்ஸ்கிரைபர்ஸுக்கு பாய் சொல்லுங்க.
bye bye எல்லாருக்கும் பாய்.
பாய்.
ஆமாம், பாய் பாய்.
நாங்க வர வேண்டிய இடத்துக்கு வந்தாச்சு. சரியான குளிர். கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டேன். அதால நாங்கள் இப்ப உள்ளுக்க போக போறோம். மற்ற ரெண்டையும் கொண்டு வருவீங்களா?
நல்ல வடிவா இருக்கு. இங்கே மரத்துக்கு மேலே சினோ நல்லா நல்லா வடிவா கொட்டுன்னு இருக்குது. எப்படி இருக்கு? நல்லா இருக்கேனே. இதில் பசார் இருக்குது, பசார் அமர்த்தி தான் போக வேணும். பியூட்டிஃபுல் ஃபேமிலியின் அப்பா வந்து நிற்கிறார். ஹாய் சொல்லுங்க எல்லாரும்.
Hi Hi வாங்க.
hi. ஓகே, லேட் ஆகல, நான் தான் ஏர்லியா வந்தேனா?
நாங்கள் முறைப்படி வாசல்ல ஹக் பண்ற ஆட்கள்.
ஐச்சோ, இல்லை இல்லை இல்லை, அது
கொஞ்சம் லேட்டா போய் சின்ன ஆட்கள் தெரியும் தானே உங்களுக்கு, ஓடி வந்து ஹக் பண்ணுவார்.
அது பிரச்சனை இல்லை. இது என்ன இது சூப்பர் மாம் நீங்க, இதுக்கு மேல என்ன இது?
எப்படி இருக்கீங்க? எனக்கு நாலு கேர்ள்ஸ் இல்லை, அவையில வலிக்கிறது தெரியும் தானே.
அதான் நான் தான். ஓ
சமையல் எனக்கு சிம்பிளா சமைச்சிருவேன். நேற்று குழம்பிட்டேன், ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டி குழம்பி அந்த மாதிரி சாப்பாடெல்லாம் சமைச்சு கிடக்கு.
ஆ ஆ போட்டு தா போட்டு தாக்க வேண்டியதுதான்.
எந்த செல்ல குட்டிகளை வலிக்கிட உங்களாலே.
அப்ப என்ன இல்ல, எல்லாம் லக்ஸரி சாப்பாடு தான்.
ஓ இல்லை இல்லை,
நாங்க கொஞ்சம் ஏர்லியா வந்துட்டோம், அதால சோட்டிஸ் எங்களுக்கு.
இது எங்கட
ஆ
நாங்களான டாக்டர் முடிப்போம் முடிப்போம்னா அது இல்லை.
கேக்கு பருத்துற வடை முறுக்கு சுட்டனீங்களா?
இது இது நாங்கள் கொஞ்சம் இது மேக் பண்ணாங்க இது.
ஆ பருத்துற வடை.
யா, மற்றதெல்லாம் வாங்கினேன்.
Okay okay. Ah okay, thank you thank you. நல்ல கைண்டாக இருக்கிறீங்க. இது எல்லாம் கணக்கத்தான்.
கம்மியா இருக்காங்க. சம்மருக்கு நாங்கள் சம்மருக்கு கூப்பிட்றோம், பீச்சில் கலக்கிறோம். யா,
இருக்கலாம்.
மகள பாத்தீங்களா யானிசன், உங்களை தான் கேட்கின வாக்கள் வரமாட்டேன்னு.
ஆ இழுத்தோன்னு தெரியும், நீங்கள் விட்ட விடக்கூடாது.
ஓ
இல்ல இல்ல, நான் கூட்டி கொண்டு போறது டைம், நெக்ஸ்ட் டைம் கூட்டி கொண்டு போ.
நெக்ஸ்ட் டைம் நாங்கள் பீச்சில் பீச்சில் கொண்டாடுறோம். அந்த மாதிரி கேம் விளையாடுறோம்.
அதான் ஜான்சன் உங்களை தான் கேட்கினான்.
கட்டாயம் தர ஓடி சான்ஸ் சரியா?
அதான் நோட் பண்ணினா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் கிரீன் கலர்ல நிக்கணும். என்ன மச்சிங்க, நான் ஒரு படக்கூடாது.
ஆ ஆ
பியூட்டிஃபுல் ஃபேமிலி ரெண்டு பேரையும் நான் கொஞ்சம் ஆ கிரீன் கிரீன் எனக்கு தோண்டினது.
இல்லை, ரெட்டில் வாரினாங்க இன்றைக்கு ரெட் இல்லை.
இந்த கிரீன்
ஏன்னா தெரியும் ரெட்ல வர நீங்க.
யா, ரெட் ஃபேமிலி இன்றைக்கு நாங்கள் கிரீனில் ஆரம்பிக்கிறோம்.
இந்த உயிர் உயிர் உயிர்
I know. இல்ல எனக்கு தெரியும் நீங்க ரெட்ல வரேன், அதனாலதான் நான் ரெட்ல ராப்பிங் ஷீட் எல்லாம் வேண்டினேன் நான். எனக்கு தெரியும்.
யா, இன்றைக்கு நாங்கள் கிரீன்ல, எங்கட அப்பா நாங்கள்.
நாங்க இன்னைக்கு
அதான் கிரீன்ல வந்து நிக்கிறேன், கிரீன் ஃபேமிலியா
யா
யா உயிர்த்து கிரீன்ல வாரம் ஃப்ரெஷ்ஷா
ஆயிட்டினா. அதான்
யா, இப்பதான் துளிர் விடுது.
போட்டு இல்லையா?
என்ன சிறப்பா இருக்கும்.
மிச்ச நான் இங்க இப்ப ஒரு கொஞ்ச நேரம் தான் எடுப்பேன். நீங்க இதுண்ட தொடர்ச்சியை வந்து பேரை
யா,
ஆ சரி.
சொல்லுங்க.
S family Sivamathi,
S family சிவமதியில தொடர்ந்து பார்க்கலாம் நீங்க காணொலிய.
Sivamathi இதுல வரப்போகுது. யா
சுதர்சனும் எடுப்பாருன்னு நினைக்கிறேன்,
ஆ ஆ ஆ நீங்களும் பண்ணுங்க, வாங்க.
யா, நீங்க பண்ணுங்க.
எம்எல்ஏ காம் எடுக்கிறேன். நான் இவ்வளோத்தோட அவையும் வேற நிப்பாட்டிடுவேன். அதுக்கு பிறகு நீங்க மிச்சத்தை வந்து எஸ் ஃபேமிலியிலையும் பார்க்கலாம், சுதர்சன் விளக்குலையும் பார்க்கலாம்.
ஆ ஆ சரி.
யா, Yalini அக்கா எடுத்தானே நாங்கள் எடுத்தோம், எல்லாம் ஒன்றுதான்.
எல்லாம் ஒன்றுதான்.
ஜாலியாக்கா சப்போர்ட் பண்ணுங்க. ஆ பார்த்து சும்மா இதென்ன ஆயிங்க.
ஆ அவ அவாண்ட அவாண்ட சிரிப்புக்கே காசு வேணும் என்ன?
அதுதான் சர்ப்ரைஸ் பண்ணி பெல் பட்டன் அமர்த்துங்க பாவம்.
காசு பணம் முக்கியம் இல்லை என்ன?
சர்ப்ரைஸ் பண்ணி அவ முதல் காணொளி போட வேணும்.
அதுதான் நீங்கள் அதிலே
என்ன அவ கொஞ்சம் குழப்படி.
போடுவா. நீங்கள் சப்போர்ட் பண்ணா அவ கொஞ்சம் ஊக்கம் பெறும், அடிக்கடி போடுவா.
இல்லை இல்லை இல்லை, அவாண்ட அவாண்ட ஊக்கமாகி வேற அது ஒருவருக்கும் அவாண்ட சிரிப்பிலே தெரியும் அவ மேலே வருவா.
இந்த புது வருஷத்துல இருந்து கலக்குறோம்.
கலக்குறோம், தட்டுறோம், தூக்குறோம்.
ஆ அதான் கனடாவில் நாங்கள் வேண்டுறோம்.
யா யா
ஆ கனடியன் தான். canada அண்ணா வாரான்றது என்ன மாதிரி?
வாரார் வாரார் அவரும் வாராரா?
அவர் வார
ஆ canada அண்ணா அவர் காணொளி எடுப்பாரோ என்னமோ
அவருக்கு சரியான வருவார்,
ஆ
தெரியல,
கொஞ்சம் லேட்டாக வருவார்.
அவர் எடுப்பாரா?
வர்றாரே.
வாராருங்க, வைஃபை அரேஞ்ச் பண்ணிட்டு வாரேன். நான் சொன்னேன் நீங்கள் கொஞ்சம் நிப்பீங்கன்னு சொன்னா வாராரா?
பாத்தீங்களா என்ன கேட்காமலே சொல்லியாச்சு என்ன?
ஆனா ஆனா கவலை இல்ல, எனக்கு தெரியும் யாழினி அக்காவை நாங்கள் விட மாட்டோம்னு தெரியும்.
ஆனா நான் பிடிச்சு பிடிச்சு வைக்கிறேன்னு சொன்னான்.
அவ நிப்பாண்டு எங்களுக்கு மனசுக்கு தோணுனபடியா நாங்கள்
ஆ
சுதர்சன் தான் சொன்னவர் அஞ்சு மணி போகணும் ஒரு ப்ரோக்ராம், அதனால தான் வச்சது.
ஆ ஓகே ஓகே.
அல்லது நாங்கள் லேட்டாக வச்சிருப்போம்.
ஆ
அவர் வைஃபை பிக்கப் பண்ண போகிறாராம், இப்போ வைஃப் அரேஞ்ச் பண்ணி போட்டு வாராராம்.
ஆ
நான் சொன்னேன் நான் ஜாலியாக காட்டா நிற்பேன், வேணுமென்னா நானே கொண்டு போடுறேன் பெரிய.
நான் இப்போ canada அண்ணா வர நான் அவரை பற்றி கதைக்கலேண்டா வாராரோ வர இல்லையோண்டது நான் கொஷன் மார்க்கா இருந்தது.
நாங்கள் டீ ஊற்ற போகிறோம். டீ ஊற்றிட்டு சந்திப்போம்.
நான் வார இப்போ
இல்லை இல்லை வாரேன் வாங்க சந்தை
வர வர
கன்ஃபார்ம். அப்போ அவரையும் நீங்கள் பார்க்கலாம்,
ஆ வெட்டிலையும் பார்க்கலாம்.
ஓ எல்லாரையும் இன்னைக்கு எல்லாரும் பா எல்லாரையும் பார்க்க போகிறோம்.
ஓ அவரையும் பார்க்கலாம். எல்லாரையும் பாருங்க, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓ
என்ன ஓகே. மீன் மீன் தொட்டி வச்சிருக்கீங்க
பார்க்கணும். அப்புறம் போட்டுருவேன் முன்னுக்கு வருவீங்க.
பாருங்க, என்ன வடிவா இருக்குன்னு மீன்.
இந்த மீனில் குண்டி இருக்குது உள்ளுக்குள்ள ஜெலோ. சுட சரியான விருப்பம். ஆனால் இன்றைக்கு டைம் இல்லைங்கோ. டைம் இல்லையேன்னு சொல்ல மாட்டேன்.
பருத்துற வடை சுட்டு இருக்கிறா. இதுவும் ஒரு வடை சம்மந்தம்.
இன்றைக்கு நான் டைம் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இந்த இது எங்கட வெதர், canada weather, ice கட்டி விண்டோ திறக்க இல்லாத வடை சுட்டா வாராக்கள உடுப்பெல்லாம் தெரியும் தானே. இங்கே இருக்கிற ஆக்களுக்கு சொல்ல தேவையில்ல.
பருத்துற வடை பருத்துற வடை சுட்டுருக்குறோம். உண்மையா நான் வீடியோக்காக சொல்லல, உண்மையா நல்லா இருக்கு. என்ன பயமா இருக்கும் எனக்கு இப்படி நல்லா சமைக்கிறாக்களை வீட்டை கூப்பிட்டு சாப்பாடு கொடுக்க. Malavi, house house aunty and uncle?
Hug பண்ணுங்க, ஹக் பண்ணுங்க ஆண்டி,
Happy birthday அம்மா.
Thank you.
Hug பண்ணுங்க பண்ணுங்க ஹக் பண்ணுங்க.
Thank you.
Come, happy birthday. எல்லாரும் பர்த்டே சொல்லுங்க. விஷஸ். பியூட்டிஃபுல். இந்த பர்த்டே வந்து நல்ல பியூட்டிஃபுல்லா இருக்கிறா. என்ன
அப்படி வைக்காதே தான் என்ன
இல்லைங்க, என்னங்க
அது அதுக்கு ஒரு குணம் வேணும். உங்களை மாதிரி எல்லாரும் இல்ல.
அது உண்மைதான், உண்மைதான். இல்லை அஞ்சு பேரும் ஒரு மாதிரி இல்லை. ஆனால் ஜாலியாக்கா அந்த மாதிரி அவாக்காக நான் நான் இவ்வளோ அந்த மாதிரி செய்வேன். அவனோட சிரிப்புக்கே இது
வீட்டை வாங்க ஒரு நாளைக்கு.
கட்டாயம் மாறும். ஃபர்ஸ்ட் இந்த வருஷம் முதல் ட்ரிப்பும் கூட இதுதான்.
ஆ ஓகே, சொன்னா செய்ய வேணும்.
கட்டாயம் செய்வேன், நான் சொன்னா செய்வேன், கட்டாயம் வருவேன். வெளியே வந்து நிற்பேன், கட்டாயம் வருவேன்.
சமருக்கு வரோம் என்ன?
ஓ சம்மருக்கு வாங்கோ,
ஆ ஆ அவன் பண்ண இருக்கும். கட்டாயம் வந்து அந்த மாதிரி வீட்டை ரெண்டு ஆக்கிட்டு வருவான்.
அது பிரச்சனை இல்லை. இது என்ன இது?
நாங்க வந்து வடையெல்லாம் சொல்லுவோம் உங்களோட விட்ட
ஆ அப்படி செய்வான்.
ஓ ம் ஓ
பேக்யார்டு இருக்கானே, அப்போ அதுக்கேற்ற மாதிரி
உங்களோட விட்டு அந்த மாதிரி வடையெல்லாம் சுட்டு கலக்கி
ம்
அடுப்பெல்லாம் கொண்டு அடுப்பெல்லாம் கொண்டு வந்து அந்த மாதிரி செய்வோம்.
விடு. எனக்கு அக்கா இல்லையன்னவா, எனக்கு ஜானி அக்கா அக்கா
ஆ, எனக்கு எனக்கு நாலு அக்கா
நான்
ஏன் எனக்கு உண்மையாவே எட்டா
இருக்கிறேன்.
ஆ
நான் தான் கடைசி ஆள், ட்ரபிள் மேக்.
எட்டாண்டா.
ட்ரபிள் மேக்கர். ஏதோ இந்த பத்து பதினஞ்சு வருஷமா இவையோடையே வாழ்ந்த மாதிரி இருக்குது எனக்கு. இவையோட இருக்கணும் போல.
பாத்தீங்களா? அதான் எங்கேயோ எங்கேயோ அந்த நேரம் வந்து
அதான் அவ்வளவு க்ளோஸ் ஆயிருக்கணும், நல்ல குணமா இருக்கணும். இன்றைக்கு லவ் லவ் இந்த birthday. Are you ready for cutting the cake?
அவ எயிட் இயர்ஸ் ஆகுது, பெரிய ஆள். ம்.
Eight years? Oh nice.
எனக்கு கொஞ்சம் சுடும், ஆனால் விண்டர் டைமுக்கு நல்லா இருக்கும். நீங்கள் ஆறி குடிக்கிறீங்களா என்ன?
நாங்கள் சுட சுட தான் குடிக்கிறது. Thank you so much.
நானும் தான்
இப்படி ஒரு உண்மையா இதுக்கெல்லாம் கொடுத்து வச்சேனோ இன்னோ தெரியல.
என்ன வடிவா பார்க்கணும்னு ஆசை.
ஆ இதுக்கெல்லாம்
கேக்
அந்த மா அந்த மாய அந்த அந்த மாய அடுத்த வருஷம் புதிய வாங்க அந்த வடிவா
இதுக்கெல்லாம் நான் டிசர்வோ? ஆ இந்த இந்த பாசங்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ஒரு பாசங்களுக்கு நான் உண்மையா டிசர்வோ தெரியல.
உங்களையும் தங்க வச்சு ரெண்டு நாள் வச்சு மூணு நாள் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கோம்.
ஆ, எங்கட விட்டையும் வந்து நிக்கலாம் நீங்க.
அப்படியே
நாலு பொம்பளை பிள்ளை இருக்குதானே, ஓகே.
அதோட அஞ்சாவதா சேர்த்து வளர்க்க.
பரவாயில்ல, எனக்கு மகள் மாதிரி.
என்ன அம்மா கேட்கிறேன், எனக்கு தங்கச்சி பிழைக்கல, தம்பி பிழைக்கல.
ஆ நீங்க கேக்குறது
ஆ அம்மா சொன்ன அப்புறம் அவன் வந்து கேட்டா அப்படி இருக்கு.
இப்படியே பெத்து கொண்டிருக்கணும் பிறகு.
என்ன அம்மா போட்டோ எடுத்துக்கோங்க. உடனே வலிக்கிட்டாங்க.
நல்ல ஒரு ஃபேன்சியான டீ என்ன
நல்லா இருக்கும். யாரும் குடிச்சு வேணாங்க.
அளவு டீ குடிக்கிறா. நானும் சுட சுட கொண்டாந்துருக்கிறா, சுட சுட. Canada அண்ணா சுதர்சன் வினோ அக்கா, உங்களுக்கு டீயும் இது கேக்கு சோட்டிஸ் வருதோ இல்லாட்டி சாப்பாடுக்கு டைமுக்கு தான் நீங்க வருவீங்க போல. எனக்கு காணையில ஆக்களை வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
நாங்கெல்லாம் முடிக்க போறோம், வாங்க.
அதான் என்ன சாப்பாடு எல்லாம் முடிய போகுது தெரியும் தானே? யாழினி அக்கா வந்தா.
ம், பஞ்சுவாலிட்டி முக்கியம், அந்த டைமுக்கு வாங்க. நாங்க நாளைக்கு ஒரு நாளைக்கு ஊருக்கு போவோம், எல்லாரும் கலப்போம்.
ஓ போலாம். இது என்ன வந்தது?
அப்பதான் பம்பலா இருக்கும்.
அதான்
வேன் ஒன்று ரெண்டு மணி எல்லா இடம் சுத்தி.
சுத்தி கொண்டு போவோமோ?
ம், எனக்கு ஆசை, எனக்கு ஆசை எல்லாம் போலாம்.
போனா போச்சு. ஓ போவோம்.
ம், அங்கால பக்கங்க காலி அங்கால அப்ப இதுக்கு நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே தெரியாம போயிட்டு.
நான் நிறைய இடம் இருக்கானா என்ன செய்யறது? ஒரு மாதம் தானே வெக்கேஷன்.
அதுதான் போயிடும், ஒன்றும் போயிடும்.
ஓ அங்க செலவழிச்ச செலவழிப்புக்கு வந்து கிரெடிட் கார்டுல அடிச்சு அஞ்சு.
அஞ்சாம் நம்பர் அணி.
ஓ பெஸ்ட் நம்பர்.
ஆ பெஸ்ட் நம்பர் I know.
எனக்கு எனக்கு அஞ்சாம் நம்பரை பிடிக்காது.
எங்கட அப்பா அஞ்சு, தனி அஞ்சு.
நான் அஞ்சு பாய்,
எங்கட அப்பா பழகுறாங்கன்னா தெரியும்.
நீங்கள் அஞ்சா?
நான் அஞ்சு, மகன் அஞ்சு, அஞ்சாம் நம்பர்.
யா எங்கட அப்பா தனி அஞ்சு, என் மகன் தனி அஞ்சு,
அவ
மகள் மகள் அஞ்சு.
என்ன என் செல்லக்குட்டி கேமரா கேர்ள்ஸ்
ஆ
அஞ்சு, அவ டுவெண்ட்டி த்ரீ அஞ்சு,
அஞ்சு.
ஆ
அவன் பெஸ்ட் நம்பர்.
நான் தனி அஞ்சு, இவ இவன் தனி அஞ்சு, ஜூலை அஞ்சு.
நாங்க இவர் அப்படித்தான் ஜோக்குக்கு கதைப்பாரு.
கடவுளை கேளுங்களேன், எனக்கு அஞ்சாம் நம்பரை தான் பிடிக்கும். நாலாம் தேதியே ஹாஸ்பிட்டலுக்கு போனாச்சு சரியா?
ஆ ஆ
பிள்ளை வந்துடாத வெளியில வந்துடாத, அஞ்சாம் தேதி தான் வரணும். அஞ்சா ஏன்னா இந்த பெஸ்ட் ஃப்ரெண்ட் எனக்கு ஒரு கௌரி என்ற ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்கிறா.
உங்களுக்கு சுகர் சுகர் ஓகே கூட சுகர் பாவிக்கலாம்.
அவ லண்டன்ல இருக்கணும் இப்ப. அவ அவன் பர்த்டே அஞ்சாம் தேதி மார்ச் அஞ்சு. நீ அது அவளின் பர்த்டேன்னு தான் நீ புறாக்கோணும் என்று நான் நட நடு என்ன வந்துடாத வெளியில
மாதிரி நீங்க
இல்ல, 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 இந்த ஸ்டோரி எங்களுக்கு நடந்தது.
ஆ
இவ ஆறாம் தேதி பிறந்தவா. ஆறாம் தேதி என்ன தெரியுமா, ஒரு பத்து நிமிஷம் தான் மிஸ் மிஸ் பண்ணேன்.
ஓ ஆ
அஞ்சாம் தேதி தான் பிறக்க போறாமா
அல்லது அல்லது அஞ்சாம் தேதி. நான் அஞ்சாம் தேதி பிறக்கணும் பிறக்கணும்
ஆ
இவர் இவற்றின் நம்பர் தான் அஞ்சு
மாட்டா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
லேட். ஆ தனி அஞ்சா?
சரி.
எனக்கு அஞ்சாம் நம்பர் தான் விருப்பம் எனக்கு.
ஓ செப்டம்பர் அஞ்சு.
Best number.
நான் செப்டம்பர்
அதோட தம்பிர வயம் இருபத்தி மூணு.
என்னன்னு பழகுற உங்களை பிடிச்சது ஈப்பு கொளுத்தது என்ன அந்த பாசம், உங்களோட டாட்டரோட பாசம் இங்க இருக்கு.
அதான் இருக்கு. என்ன கனெக்ஷன் கனெக்ஷன் இருந்திருக்கு
அவ
யா என்ன நம்ம நீங்க சொல்லுங்க என்ன நீங்க ஹெல்ப் பண்ணுங்க இந்த குணங்கள் அதுகள்.
என்ன எனக்கு தெரியல. நான் நாலாம் நம்பர்.
நாலாம் நம்பரா வா யா பயம் பண்ணு.
நாலு. ஓ ஓகே. எனக்கு ஒன்பதாம் நம்பர்.
நான் ஒன்பது
Okay nice.
ஆ
நல்ல ஒரு நம்பர். சில பேர் எல்லாரும் பழக மாட்டாங்க.
நீங்க கண்ட முதல் நாள்லயே உங்களுக்கு ஒரு லவ் தானே அவவில.
ஆ ஆ மகளால கதைக்காக கோபம் வரும்.
ஆ
முதல் நாள் கண்டா.
அவ எல்லா பிள்ளைக்கும் கழிச்சு பிரச்சனை வாங்குற மகளால என்னண்டா
இல்ல அவாக்கு தப்போட்டா இல்ல காய்ச்சது.
ஆ நான் சொன்னா ஏர்லியா மேரி பண்ணி வைக்க மாட்டோம். நீங்க பிள்ளை படிக்கட்டும் மேரி பண்ணி வைக்காதீங்க.
ஓ நீங்க
அதுல அதுதான் முதல் வசனம் உங்களோட.
ஏனண்டா
இந்த ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் பார்த்து வீடியோ எடுக்கிறோம்.
ஹாய்
ஓ இருக்கேன் நீங்க இங்க இந்த
யாரு இன்னைக்கு பிறந்த நாள் யாருக்கு? வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் வணக்கம். என்ன நடக்குது? அங்காலையும் ஒரு வணக்கத்தை போடுறது.
இருக்கிறோம் இருக்கிறோம். Thank you thank you.
Thank you thank you. நீங்க
canada அண்ணா வந்து நிக்கிறார். அவற்றை சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான். ஓ ஓ
உள்ள வச்சு கதைங்க.
நாங்க துரும்பிலும் இருப்போம், தூணிலும் இருப்போம், எல்லா இடமும் இருப்போம். என்ன என்னண்டா canada அண்ணா வர வைக்கிறதுக்கு நான் பட்ட வாடி இருக்குது. ராத்திரியில இருந்து கதைக்கிறேன். என்ன தொண்டை அடைச்சிட்டு அதால தான் எனக்கு சொல்லாத கதையெல்லாம் சொல்லி ஒரு மாதிரி ஆளை வர வச்சாச்சு. இந்த இருக்கிறார் இப்ப வந்துட்டாரு. என்ன இப்ப
பஞ்சுவாலிட்டி ரெண்டு மணிக்கு வச்சிடும் ஆள் வேலைக்கே வந்துட்டேன் பாத்தீங்களா?
அவசரப்படக்கூடாது, மெதுவா.
நாங்க வந்து ஒரு பிரயோஜனம் இருக்கணும்.
thank you அம்மா.
அதுதான்.
இம்பார்ட்டன்ட் சாரிங்க
ஆனா உண்மையில
அப்ப என்ன போ போறா போயில்லையா?
அவ போவா
சாரிங்க என்ன
பாருங்க, நண்டு கறி செய்யறதுக்காக மறந்து.
அவ ஊவாமிக்க போறா.
நீ வந்தா பிரியோசனமா மெரவண மாட்டான். அவன் அம்மாவே என்ன சொல்லிட்டா அப்புறம் ஏன் வயது போன அம்மா கதைப்பான்னு நினைச்சேன்.
சரி சரி வாங்கோ. பர்த்டே கேர்ள் வந்து ஐஸ்கிரீம் கேக் வெட்ட போறா, அதை பார்ப்போம். To you, happy birthday to you, happy birthday to you.
Are you, two,
One, are you two, are you three, are you four, are you five, are you six, are you seven?
four, are you eight? Huh?
Make a wish.
Make a wish. Okay. ரெண்டு கையை இப்படி.
ஆறு துண்டா வெட்ட வேண்டும்.
பொறுங்க வரணும்.
அப்படி கொடுத்துட்டு இருக்கலாம்.
ஓகே,
Happy birthday.
Thank you.
Thank you அம்மா. சொல்லுங்க thank you அம்மா.
இந்த கொஞ்சம் மங்கல் மாதிரி இருக்காங்க உங்களோட வீடியோ. அதான் டெம்பர்ட் கிளாஸா பிரச்சனை?
Maybe.
கலக்கணும், தண்ணியை கொஞ்சம் கலக்கணும்.
யாழினிக்கா
Happy birthday to you, my love.
Love love நந்திக்கறி love.
யார் அவன் உண்மையான பேரை சொல்லிவிட்டான்.
ரெண்டு வச்சிருக்கோம்.
இப்பொழுது சிறப்பு அதிதியாக பங்கு கொண்ட, இலங்கையில இருந்து பங்கு கொண்ட சுதர்சன்.
இது பர்சனல். நீங்க சும்மா
Wait wait,
happy birthday.
கொஞ்சமா கொடுக்கணும் கரண்ட்.
அது ஒரு ஆள் எடுப்பினவன் என்ன விசி தான்.
நான் இன்றைக்கு கொஞ்சம் சைலண்டா
வாங்க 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 வாங்க.
என்ன அவமானப்படுத்திட்டீங்க.
இந்த பியூட்டிஃபுல் ஃபேமிலி எங்களுக்காக சமைச்சு தந்த பர்த்டே சாப்பாடு இதுதான். எல்லாரையும் அப்படி ஒரு உபசரிப்பு. அஹ், எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட அஹ், எங்களை எல்லாரையும் வரவேற்று அஹ், உபசரித்ததுக்கு நன்றி நன்றி நன்றி.
அது முதல் Canadian Tamil.
உங்களை ஃப்ரெஷ் யாழினி அக்காவுக்கு ஃப்ரெஷ் சுட சுட அப்பதான் சாப்பிடலாம்.
Thank you.
அம்மா புட்டும் நேரத்துக்கு அவிச்சு வைக்கக்கூடாது, செய்து வைக்கக்கூடாது உண்மையாவே.
Yeah.
யாழினி அக்கா சொல்லி தான் படிக்கவா?
ஆனா உண்மையை சொல்லணுமாண்டா,
ஓகே, சாப்பாடு
ஆ,
சமைக்கிற ஆட்களுக்கு எப்படி உண்மையை சொல்லணும்னா எனக்கு இப்படி சமைச்சு தர மாட்டேன். நம்மையா கூப்பிட்டு நான் தான் சமைச்சு நானே சாப்பிடுவேன்.
சாப்பிடும். அப்படி சாப்பாடு.
வெள்ளக்காரர் தானே
கொஞ்சம் கொஞ்சமா எடுக்கிறேன்.
ஆ, ஆனா கோழியே கொஞ்சம் கூட வைக்கணும்.
ஏனண்டா எல்லாம் ட்ரை பண்ண வேணும்.
அது இறைச்சி ஓகே.
நிறைய கிடாக்கு என்ன
எனக்கு உங்களை குட்டி மாவை வலிக்கிறதுக்காண்டி நான் குறைச்சிட்டேன்.
எல்லாமே நல்லா இருக்கு. யாழினி அக்கா என்ன மாதிரி என்ன எடுத்து முடிச்சிட்டீங்களோ?
இல்ல ஏன் நான் ஒரு
நான் ஒரு ஒன்று ஒன்று எடுக்கிறேன்.
ஆக்கள் நான் ஒரு பிடிச்சிருந்தால் சாப்பாட்டை காட்டவும் பயமா இருக்கு
யா
மெலி மெலிஞ்சிருவீங்க என்ன பிறகு?
எனக்கு. பின்ன
ஓகே, நீங்க சீல நாடு வாங்க. சோமதி கேளுங்க என்னென்ன எப்படி சாப்பாடு சீல நாடு.
வர வர வா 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 அங்கிருந்து வாரா அஞ்சு.
ஆ
ஓ சோ
நோ, இது டிக்டாக்குக்கு. வெயிட் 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 வெயிட், இது டிக்டாக்குக்கு என்ன?
எனக்கு சிரிப்பு அடக்க உண்மையா. யானி அக்கா வந்தா எனக்கு ஒரு தனி உண்மையா.
யாழினி வந்ததா எல்லாரும் ஒரு சபைக்கு இவ தான் கூப்பிட போறாங்க.
அப்ப என்ன மாதிரி இப்ப சாப்பிட்ட முடியும் ஸ்வீட் வருது, அதுக்கப்புறம் என்ன மாதிரி?
ஃபுல்லா எடுக்கணும்.
அடுத்து வந்து நித்திரை
அதுக்கப்புறம் கேக்.
ஆ அவ பெட் ரெடியா?
நித்திரை.
ஓ
யாரு இப்ப நித்திர தூங்குறா?
இல்ல நீங்கள் உண்மையாவே
வித்தியாசமான பேர் தெரியாத ஒரு சாப்பாடு.
ஆ ஆ சாப்பிட்டு பாருங்க, அப்புறம் சொல்றேன்.
அப்படித்தான் அந்த பெட்ரோல் அடியா.
ஓகே, நல்ல வாசமா இருக்கு.
எக்ஸ்பர்ட் இல்லை.
ம், நல்லா இருக்கு.
ம்,
நல்லா இருக்கு.
இந்த இந்த கிரீம் நல்ல கிரீம்.
ஐஸ்.
இந்த
யாழினி அக்கா என்ன மாதிரி இருக்கு சொல்லுங்க. அந்த பனி விழுந்திருக்கு இந்த மரங்கள், அது மாதிரி இருக்கு.
நல்ல கிரீம்.
என்ன பேர் சொல்லுங்க நீங்க?
பேர் தெரியாது எனக்கு, தெரியாது. அந்த பஃப் மாதிரி என்ன.
ஆ.
காணொலி எடுக்கிறத தாண்டி எனக்கு ஃபோட்டோ எடுக்கிறதும் மிகவும் பிடிக்கும். அதால் நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்த நாங்கள் அந்த கிளிக்ஸை தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீங்கள்.
எனக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி அஹ், இந்த சேனலை ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, அது பேருதவியாக இருக்கும். மீண்டும் அஹ், மற்றுமொரு அழகான காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.